அன்பார்ந்த பகுஜன் திராவிட சகோதரர்களே, சகோதரிகளே, தொழிலாளர்களே, மாணவர்களே, பெண்களே, விவசாயிகளே, பகுஜன் திராவிட சிந்தனையை முன்னெடுத்து செல்லும் இளம் சிறார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று பிப்ரவரி ஒன்று. உலகம் முழுவதும் உள்ள சீக்கியர்கள் புரட்சிகர துறவி பக்த் ரவிதாஸ் சாஹிப்ஜியின் பிறந்த நாளை அனுசரிக்கின்றார்கள். ஆனால் இன்று நாம் ஒரு புரட்சியாளரை நினைவு கூறுவது மட்டுமல்ல, ஒரு அரசியல் மரபை மீண்டும் உயிர்ப்பிக்க நாம் கூடி தியானிப்போம். யார் இந்த பக்த் ரவிதாஸ்? பக்த் ரவிதாஸ் அரண்மனையில் பிறந்தவர் அல்ல, பூணூல் அணிந்த குடும்பத்தில் பிறந்தவர் அல்ல, அதிகார குடும்பத்தில் பிறந்தவரும் அல்ல, செருப்பை செய்பவர்களின் குடும்பத்தில் பிறந்தவர். ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி ஒன்பதாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தின் காசி பனாரஸ் அருகிலுள்ள ஒரு சிறிய கிராமத்தில் அவர் பிறந்தார். அவரின் சமூகம்தான் உலகத்தின் முதன்மையான பொறியாளர் சமூகம் என வட இந்தியாவில் கொண்டாடுகின்றார்கள். அரசர்களுக்கு செருப்புகளை உருவாக்கியவர்கள். அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் நடப்பதற்கு துன்பப்பட்டுகின்ற அனைத்து மக்களுடைய கால்களுக்கு ஏற்றவாறு ஒரு மிகப்பெரிய ஒரு பொறியியல் சிந்தனையோடு செருப்புகளை வடிவமைத்து கொடுத்த ஒரு சமூகத்தில் பிறந்தவர்தான் பக்த் ரவிதாஸ் அவர்கள். அது மட்டுமல்ல, படைகளுக்கு தேவையான உழைப்பை வழங்கியவர்கள் அந்த சமூகம். ஆனால் இதே சமூகம் இன்று எந்த நிலையில் இருக்கின்றது? பார்ப்பனிய சிந்தனை அவர்களை தீண்டத்தகாதவர்கள் என தள்ளி வைத்துள்ளது. இங்கே பார்ப்பனியம் என்றால் என்ன என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். பார்ப்பனியம் ஒரு மதம் அல்ல, அது சமூக ஒடுக்குமுறை, அது பொருளாதார சுரண்டலை செய்யக்கூடிய ஒரு தத்துவம். சாதி என்பது மனசாட்சி இல்லாமல் உழைப்பை சுரண்டும் ஒரு அரசியல் அமைப்பு. பக்த் ரவிதாஸ் தன் உழைப்பால் வாழ்ந்தவர், கோயில்களில் பிச்சை எடுத்து வாழ்ந்தவர் அல்ல, பிராமணர்களின் அருளால் வாழ்ந்தவர் அல்ல. அவருக்கு அது தேவையும் இல்லை. அதனால்தான் ஆட்சியாளர்கள் அவரை கண்டு நடுங்கினார்கள். ஏனெனில் தீண்டத்தகாதவர்கள் என அழைக்கப்பட்ட மக்களின் குருவாக பக்த் ரவிதாஸ் அவர்கள் உயர்ந்து இருந்தார். குரு ரவிதாஸின் பதினாறு ராகங்களில் அமைந்த நாற்பது பாடல்கள் சீக்கியர்களின் புனித புத்தகமான, மிகவும் மதிக்கத்தக்கக்கூடிய ஒரு புத்தகமாக இருக்கக்கூடிய குரு கிரந்த் சாஹிப்பில் நிரந்தரமாக இடம்பெற்றுள்ளன. பக்த் ரவிதாஸ் சாதிக்கு எதிராக தெளிவாகவும் துணிச்சலாகவும் பேசினார். அவர் எதிர்த்தது கடுமையாக சாதிய படுநிலையை அவர் எதிர்த்தார். அது மட்டுமல்ல, வெற்று சடங்குகளை அந்த காலகட்டத்தில் சாதியின் பேரால் அந்த பார்ப்பனர்கள் கேட்ட அந்த சடங்குகளை பின்பற்றி கொண்டிருந்த அந்த மக்களுக்கு எதிராக அந்த வற்று சடங்குகளை எதிர்த்து நின்றார். குறிப்பாக சிலை வழிபாட்டை கடுமையாக எதிர்த்தவர் பக்தி ரவிதாஸ் அவர்கள். அதே போல பிறப்பில் அடிப்படையிலான உயர்வு தாழ்வை அவர் கடுமையாக தாக்கி பேசினார். ஆனால் இன்று அவரை பின்பற்றுகின்றோம் என்று சொல்பவர்கள் சிலை வழிபாட்டின் நாளும் பிராமணர்களின் சடங்குகளாலும் மூழ்கியுள்ளனர். ஏன்? ஏனெனில் பக்தி ரவிதாஸ்ஜியின் போதனையை அவர்கள் மறந்து விட்டார்கள். ரவிதாஸ் சொன்னது தியானமே உண்மை, உண்மையே பாதை. இது பிரார்த்தனை அல்ல. இது நாம் ஒரு பிரார்த்தனையாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அது ஒரு மன்றாட்டும் அல்ல, அது ஒரு வேண்டுதல் அல்ல, அது ஒரு ஜெபம் அல்ல. சாதியை கரைக்கும் உண்மை அது. அந்த பகுத்தறிவை விழிப்புணர்வாக்கக்கூடிய அந்த கான்சியஸ்னஸ் என்று சொல்லக்கூடிய அதை தரக்கூடிய ஒரு வழி அது. அந்த வழியை கண்டுபிடித்தவர்கள் எல்லாரும் பகுத்தறிவோடு நிற்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இதை கண்டு காசி பனாரஸில் இருந்த பார்ப்பனர்கள் அஞ்சினார்கள். ரவிதாஸ் மரபுகளை மற மறுக்கிறவர் மறுக்கு மறுத்து கொண்டிருக்கின்றார், சடங்குகளை எதிர்க்கிறார், சிலை வழிபாட்டை நிராகரிக்கிறார் என்று அரசிடம் போய் புகார் செய்தனர். அங்கு பொது விசாரணை நடத்தப்பட்டது. அரசன் சொன்னான், யார் தோற்றாரோ அவரை வென்றவரை தோளில் தூக்கி சுமக்க வேண்டும் என்று அரசன் சொன்னார். அந்த அடிப்படையில் பக்தி ரவிதாஸ் அவர்கள் வென்றார். ஏனெனில் உண்மை வென்றது. எந்த நிலையிலும் உண்மை மட்டுமே வேண்டும். அதற்கு சாட்சி பக்தி ரவிதாஸ் அவர்கள். அதனால்தான் அந்த உண்மையின் மூலம், அந்த வெற்றியின் மூலம் அந்த பேகம்புரா என்ற ஒரு தத்துவம் பிறந்தது. அந்த பேகம்புரா என்றால் என்ன என்றால், பேகம்புரா அந்த தத்துவத்தில் மிகப்பெரிய பாடலை ரவிதாஸ் அவர்கள் பாடியுள்ளார். அந்த பாடல் என்ன என்றால், பேகம்புரா என்பது நாம் ஒரு கவிதையாக அல்லது ஒரு பாடலாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. பேகம்புரா என்பது ஒரு அரசியல் அமைப்பு. பேகம்புரா என்பது ஒரு புரட்சிகர அரசியல் அறிவிப்பு. பேகம்புரா என்றால் அங்கு சாதி கிடையாது, அவமானப்படுத்தும் வரிகள் அங்கு கிடையாது, அந்த எந்த தொழிலும் தாழ்ந்தது அல்ல என்று சொல்லக்கூடியதற்கு அங்கு இடமில்லை. அங்கு சமூக புறக்கணிப்பு என்பது முழுமையாக அகற்றப்பட்டிருக்கும். அங்கு உணவுக்கான உத்தரவாதம் உறுதி செய்யப்பட்டிருக்கும். அதே போல மனித மரியாதை பாதுகாக்கப்பட்டிருக்கும். அங்கு சகோதரத்துவம் என்பது அங்கு ஒரு மூலமாக இருக்கும். அதற்கு மேலாக சாதி அடிப்படையிலான முதலாளித்துவத்திற்கு நேரடியாக சவால் விடுகின்ற ஒரு கருத்து தான் பேகம்புரா. பக்த் ரவிதாஸ் போலவே பக்த் கபீர் ஒரு மாபெரும் புரட்சியாளர். நாம் அனைவருக்கும் தெரியும், கபீர்தாஸ் என்பவர் ஒரு புரட்சியாளர். ஒரு கபீர் என்பது ஆயிரம் பெரியாருக்கு சமம் என்று பல கூட்டங்களில் நான் பேசி வருகின்றேன். அந்த கபீர் அவரின் அரசியல் அன்பை மையமாக கொண்டது. கபீர் சொன்னார், அன்பே அரசியல் என்று என்று சொன்னார். கபீரும் ரவிதாசும் ஒரே காலத்தில் வாழ்ந்தவர்கள். இவர்கள் இருவரும் ஒரே பக்கத்தில் சாதி ஒழிப்பு என்றும் பக்கத்தில் நின்றார்கள். கபீர் கனவு கண்ட உலகம் பிரேம் நகர். பிரேம் நகர் என்றால் அன்பின் நகரம். அவர் சொன்னது, அன்பில்லாத பக்தி பொய், அன்பில்லாத பக்தி பொய், மனிதனை பிரிக்கும் மதம் ஒரு ஒடுக்குமுறை என்றார். இருவரின் சிந்தனையின் முடிவு ஒன்றே, சாதி எதிர்ப்பு ஆன்மீகம். அதே போல அங்கு மீராபாய் என்ற ஒரு கதாபாத்திரத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மீராபாய் என்பவர் அரசு குடும்பத்தில் பிறந்தவர். பக்தி ரவிதாஸை தன் குருவாக ஏற்றுக்கொண்டவர். அது பிராமணர்களை நடுங்க செய்தது. ஏ மீராபாய் அவர்கள் பக்தி ரவிதாஸை குருவாக ஏற்றுக்கொண்டதை பிராமணர்களால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. ஏனெனில் சாதி எதிர்ப்பு மட்டுமல்ல, பிராமணர்களுக்கு பெண்களின் விடுதலை என்பது அவர்களுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக இருந்தது. இதன் காரணமாக அதிகாரத்தில் இருந்தவர்கள் பக்தி ரவிதாஸை ஒழிக்க முடிவு செய்தனர். அவர்கள் எதை காரணம் காட்டினார்கள் என்றால், ராமாயணத்தில் சம்புகன் கதையை காரணமாக்கினார்கள். கீழ் சாதி மனிதன் பக்தி செய்யக்கூடாது என்று அவரை கேள்வி கேட்க தொடங்கினார்கள். அதே போல கேள்வி கேட்டனர். நீ ஏன் பூணூல் அணியவில்லை என்று கேட்டார் அங்கு இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள். ரவிதாஸ் அதற்கு பதிலளித்தது என்ன என்றால், என் இதயத்தின் தியானத்தில் பூணூலை அணிந்திருக்கிறேன். இந்த பதிலுக்காக அவர் கொல்லப்பட்டார். இதன் மூலமாக நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ரவிதாஸ் அவர்களின் உடலை வேண்டுமானால் கொல்ல முடியும், ஆனால் அவருடைய சிந்தனையை ஒரு காலமும் கொல்ல முடியாது. பதினாலாம் நூற்றாண்டில் பிறந்த ரவிதாஸை இன்றும் நாம், இருபதாம் நூற்றாண்டில் பிறந்த நாம் இன்று நினைவு கூறுகின்றோம் என்றால் அவர் படுகொலை செய்யப்பட்டார். ஆனால் நாம் இன்றைக்கு நினைவு கூறு கொண்டு இருக்கின்றோம் என்றால் அவரை இல்லை, அவருடைய சிந்தனையை நாம் போற்றி பாடுகின்றோம், அதை நினைவு கூறுகின்றோம். இதன் மூலமாக என்ன தெரிகிறது என்றால், இந்த உண்மை என்பது காலங்காலமாக நிற்கும் என்பதுதான். இந்த உண்மை சீக்கிய தத்துவத்தில் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கின்றது அன்பர்களே.
குரு நானக் அதை ஏற்றுக்கொண்டார். குரு கோவிந்த் சிங் அதை ஆயுதமாக்கினார். குரு கோவிந்த் சிங் மீரி பீரி தத்துவத்துடன் கால்சாவை உருவாக்கினார். மீரி பீரி என்றால் கலாச்சாரம் மற்றும் அரசியல் தத்துவம் என்பதுதான் அதனுடைய பொருள். அதனால்தான் ஒவ்வொரு குருதுவாராலும் இங்கு இருக்கின்ற சீக்கியர்கள் அவர்களுடைய வேண்டுதலினுடைய கடைசி சொல் என்ன என்றால் ராஜ் கரேகா கால்சா. இதனுடைய பொருள் என்ன என்றால் நீதி ஆட்சி செய்யும், நீதி ஆட்சி செய்கின்ற காலம் வரும் என்பதை அவர்கள் தினம் தினம் அவர்களுடைய வேண்டுதலின் கடைசியாக இருக்கின்றது. அந்த நீதியினுடைய ஆட்சி என்பது ரவிதாஸ் சொன்ன அந்த பேகம்புரா கால்சானுடைய ஆட்சிதான். பேகம்புரா என்பது பக்த் ரவிதாஸ் அவர்களால் தரப்பட்ட ஒரு பெரிய ஒரு தத்துவம். அதே போல கால்சா என்பதும் பக்த் கபீர் அவர்களால் தரப்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு தத்துவம். இதை நாம் ஒப்பிட்டு பார்ப்போம். தமிழ்நாட்டில் பெரியார் சொன்னார், என்ன சொன்னார் என்றால், கடவுள் சாதியை உருவாக்கவில்லை, சிலரின் நலனுக்காகவே சாதி உருவாக்கப்பட்டது, அதை பாதுகாக்கும் மிகப்பெரிய ஆயுதம் பக்தியே என்றார். பக்தி என்ற பெயரால் சாதியை தொடர்ந்து பாதுகாத்து வருகின்றனர். பக்தி என்ற பெயரினால் சாதி பாதுகாக்கப்படுகின்றது. சாதி பாதுகாக்கப்படுவதனால் இங்கு சமத்துவமும் சகோதரத்துவமும் மலராமல் இன்னும் நீடித்துக் கொண்டிருக்கின்றது. அன்பர்களே, ரவிதாஸ் இதை பதினாலாம் நூற்றாண்டிலே சொன்னார். பெரியார் இதை பத்தொன்பதாம் நூற்றாண்டில் சொன்னார். இந்த காலகட்டத்தில் மாணவர் கன்ஷிராமை நாம் நினைவு கூர்ந்து பார்க்க வேண்டும். அன்பர்களே, கன்ஷிராம் சொன்னார், அதிகாரம் இல்லாமல் விடுதலை என்பது சாத்தியமே இல்லை என்றார். ஒடுக்கப்பட்ட மக்களின் அதிகாரம் இல்லை என்றால் சமூக நீதி கூட ஒரு கனவாகவே இருக்கும் என்று சொன்னார். இதை நாம் வெட்ட பட்டவர்த்தனமாக இன்றையும் நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இங்கு இடஒதுக்கீட்டின் என்று பேரில் இங்கு எம்எல்ஏவாகவும் எம்பியாகவும் நாம் பார்க்கின்றோம். இன்னும் நாம் சமூக நீதிக்காக போராடி கொண்டிருக்கின்றோம் என்றால் அதிகாரம் அங்கு வாய்ப்பூட்டப்பட்ட நபர்களாக இருக்கின்றார்கள். யாரெல்லாம் இங்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு சட்டமன்றத்திற்கும் பாராளுமன்றத்திற்கும் இந்த ஒடுக்கப்பட்டனுடைய பிரதிநிதிகளாக செல்கின்றார்களோ அவர்களெல்லாம் வாய்ப்பூட்டப்பட்ட ஒரு ஊமையாக அங்கு ஒரு ஒரு ஜடம் போல ஒரு பிணம் போல நடந்து வருவதை தான் இருந்து கொண்டு இருந்து வருவதை தான் நாம் பார்க்க முடிகின்றோம். அந்த அடிப்படையில் தான் நான் சொல்லுகின்றேன், கன்ஷிராம் சொன்னதுதான், ஒடுக்கப்பட்ட மக்களின் மக்களிடம் அதிகாரம் இல்லை என்றால் அங்கு சமூக நீதி என்பது எப்பொழுதுமே கனவு கனவாகவே தான் இருக்கும் என்று சொன்னார். அதனால்தான் சடங்கு நீதி அல்ல, அரசியல் பண்பாட்டு மாற்றமே தீர்வு. இதன் காரணமாகத்தான் கன்ஷிராம் சொன்னார், கலாச்சார மாற்றமே ஒரு நிரந்தரமான தீர்வை ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு நமக்கு கொடுக்கும் என்று சொன்னார். அதே போல சமூக நீதி எங்களுக்கு தேவையில்லை, சமூக மாற்றமே இந்த வெகுஜன மக்களுக்கு, இந்த வெகு மக்களான பகுஜன் திராவிட மக்களுக்கு தேவை என எல்லா கூட்டங்களிலும் கன்ஷிராம் அவர்கள் பேசி வந்தார். நாம் இப்பொழுது நம் முன்னிருக்கும் கடமை என்ன என்றால், பகுஜன் திராவிட மக்கள் இங்கு எண்ணிக்கையில் நாம் பெரும்பான்மையாக இருக்கின்றோம். உழைப்பின் உரிமையாளராக நாம் மட்டுமே இந்த மண்ணில் இருக்கின்றோம். உழைப்பின் உரிமையாளர் என்றால் அங்கு தாழ்த்தப்பட்ட ஆதிவாசி மற்றும் பிற்படுத்தப்பட்ட மக்களே இங்கே உழைப்பின் மூலதனமாக இருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு பேர் தீண்டத்தகாதவர்கள், பார்த்தாலே தீட்டு என்று சொல்லக்கூடிய அது ஒரு சமூக அடக்குமுறை இந்த உழைப்பின் உரிமையாளர்களுக்கு தொடர்ந்து இருப்பதற்கான காரணம் அந்த பார்ப்பனியம் என்ற அந்த ஒரு தத்துவம் தான் நண்பர்களே. ஆனால் இன்று ஜனநாயகத்தில் ஒரு சிறுபான்மையாக இருக்கக்கூடிய ஒரு மைக்ரோஸ்கோப் கம்யூனிட்டி என்று சொல்லக்கூடிய அந்த கம்யூனிட்டி பெரும்பான்மையை ஆட்சி செய்து வருகின்றது நண்பர்களே. இன்றைய நம் முன் இருக்கக்கூடிய அரசியல் கடமை என்னென்றால், சாதியை பொருளாதார அமைப்பாக முழுமையாக ஒழிப்பதுதான். பேகம்புரா கால்சா கோட்பாட்டை மக்களிடம் பரப்புவதுதான். ஆன்மீகத்தையும் அரசியலையும் இணைப்பது. அது மட்டுமல்ல, இந்த நாட்டின் மூலக்குடிகளான பகுஜன் திராவிட மக்களை ஆட்சியாளர்களாக ஆக்குவது. இதுதான் நம்மளுடைய உறுதிமொழியாக இருக்க வேண்டும் அன்பர்களே. அதே போல இங்கு ரவிதாஸ் அவர்களை நினைவு கூர்ந்து கொண்டிருக்கின்றோம். ரவிதாஸ் அவர்கள் செருப்புகளை மட்டும் தைக்கவில்லை, சாதியால் பிளவுபட்ட சமுதாயத்தை, சாதிகளை தைத்தார். அதே போலதான் கன்ஷிராம் அவர்கள் ஏழாயிரம் சாதிகளை அது அந்த வெல்ட் தி காஸ்ட் என்று சொல்லக்கூடிய இவர் தைத்தார் என்று நாம் படிக்கின்றோம். ஆனால் கன்ஷிராமை படிக்கும் போது சாதியின் பேரால் துன்பப்பட்ட மக்களை அவர் அந்த ஒருங்கிணைப்பை ஏற்படுத்துகின்ற மிகப்பெரிய ஆசானாக தந்தை கன்ஷிராம் அவர்கள் இருந்தார் அன்பர்களே. பெரியார் அவர்கள் பகுத்தறிவை தந்தார். கன்ஷிராம் ஏழாயிரம் சாதிகளை அரசியலாக எழுப்பினார். சீக்கிய குருக்கள் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு துணிச்சலை தந்தவர்கள் அவர்கள்தான். இன்று நாம் இன்றைக்கு பஞ்சாபில் உள்ள ஒடுக்கப்பட்ட மக்கள் துணிச்சலாக இருப்பதற்கான காரணம் குருக்களுடைய செய்தியின் மூலமாகத்தான் அவர்கள் துணிச்சலோடு அங்கு இருக்கின்றார்கள். இப்போது நம்மளுடைய வரலாறே நம்மளை திரும்ப கேட்கின்றது, பேகம்புரா ஒரு பாடலா அல்லது ஆட்சி முறையா? பகுஜன் திராவிட மக்கள் வாக்காளர்களாகவே இருப்பார்களா அல்லது ஆட்சியாளர்களாக ஆவார்களா? இந்த கேள்வியை நாம் தான் எழுப்ப வேண்டும். எழுப்ப வேண்டிய நாமே நாம் சில சடங்குகள், பார்ப்பனிய சடங்குகளில் மூழ்கி நம்மளுடைய காலத்தையும் நேரத்தையும் வீணாக்கி கொண்டிருக்கின்றோம். இது நமக்கு மிகப்பெரிய ஒரு துயரமாக நம் முன் இருக்கின்ற சவாலாகவும் இருக்கின்றது அன்பர்களே. இன்று முதல் நம்மளுடைய உறுதிமொழி எப்படி இருக்க வேண்டும் என்றால், பேகம்புரா கால்சா நமது எதிர்காலம், பகுஜன் திராவிட ஆட்சி நமது உரிமை, நீதி மற்றும் உண்மை நம்மளுடைய மதம், அதுதான் நம்மளுடைய வழி, அதுதான் நம்மளுடைய தத்துவம். இந்த உறுதிகளுடன் பக்தி ரவிதாஸ் சாஹிப்ஜியின் பிறந்த நாளில் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்குவோம் என கேட்டுக்கொண்டு, வாகை குருஜிகா கால்சா, வாய் குருஜிக்கு ஃபதே. நன்றி, வணக்கம்.